அரிமர்த்தன பாண்டிய மன்னன் குதிரை வாங்கி வர திருவாத ஊராரை அனுப்பி வைத்தான். வரும் வழியில் திருப்பெருந்துறையை வந்து சேர்ந்தார் திருவாத ஊரார். வசீகர தோற்றம் கொண்ட மாமனிதர் ஒருவர் குருந்த மரத்தடியில் நின்றிருப்பதை பார்த்தார். இவர் மனிதரா இல்லை தேவரா என்று பார்ப்பதற்காக அருகில் சென்று அவர் திருவடிகளில் விழுந்தார். விழுந்த க்ஷணத்தில் தன்னிலை மறந்துவிட்டார் திருவாத ஊரார். குதிரை வாங்க கொண்டு வந்த பணத்தை திருப்பெருந்துறை பெருமானுக்கு காணிக்கையாக செலுத்திவிட்டார். தன் ஊருக்கு திரும்பினார். சிவபெருமான் அங்கிருந்த நரிகளையெல்லாம் குதிரையாக்கி மதுரைக்கு அனுப்பி வைத்தார். மணிவாசகர் கொண்டு வந்த குதிரையெல்லாம் நரியாக மாறியது. ஆத்திரத்தின் உச்சத்திற்கு சென்ற மன்னன் அவரை பிடித்து சிறையில் அடைத்தான். வைகை ஆற்றில் கொதிக்கும் வெயிலில் நிற்க வைத்தான். தன் பக்தனின் அவல நிலையை பார்த்த சிவபெருமான் வைகை ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டோடச் செய்தார். மதுரையே அழிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தது. என்ன செய்வதென்று புரியாத மன்னன் வீட்டிற்கு ஒரு ஆள் உடனடியாக வந்து வைகை ஆற்றின் கரையை கட்டி எழுப்ப வேண்டும் என உத்தரவிட்டான். மதுரையில் பிட்டு விற்கும் மூதாட்டி ஒருவர் வாழ்ந்து வந்தார். எனக்கு பதிலாக யாரை வேலைக்கு அனுப்புவது என்று கிழவி சிந்தித்துக் கொண்டிருந்த நேரத்தில் கிழிந்த ஆடையுடன் மண்வெட்டியை ஏந்தியபடி ஒரு அழகான வாலிபன் வாசல் கதவை தட்டி நின்றான். பாட்டி, உனக்கு உதவி செய்ய வந்திருக்கிறேன். உன்னை பார்த்தால் வேலை செய்பவன் போலில்லையே என்று கிழவி சொல்ல தன்னை முறையாக அறிமுகம் செய்தார் பெருமான். கண்டிப்பாக யாராவது ஒருவர் தனக்கு பதில் வேலைக்கு செல்ல வேண்டும். உனக்கு பணம் தர என்னிடம் இல்லை. நான் விற்கும் பிட்டு கொஞ்சம் தருகிறேன். வேலைக்கு செல்கிறாயா என்று கேட்டாள். சம்மதம் தெரிவித்த சிவபெருமான் வேலை ஸ்தலத்திற்கு சென்று எல்லோரும் வேலை செய்யும் சமயத்தில் இவர் மட்டும் ஆடல் பாடல் என்று ஒரு மூலையில் நின்று தன்னை மகிழ்வித்துக் கொண்டிருந்தார். அவர் வேலை செய்த பகுதியிலிருந்து வெள்ளம் பெருக்கெடுத்தோடி மற்ற கரைகளையும் உடைத்து போட்டது. கோபத்தில் வந்த மன்னன் பெருமானை அழைத்து தன் கையில் இருந்த தங்கப் பிரம்பினால் ஒரு அடி அடித்தான். அடித்த அடி மன்னன் உட்பட உலகிலிருந்த சகல ஜீவன்கள் மீதும் பட்டது. மூதாட்டிக்கு தன் சுயரூபத்தை காட்டி அவளை கைலாயத்தில் சேர்த்துக் கொண்டார் பெருமான். வைகையாற்றின் வெள்ளமும் காணாமல் போனது. பாண்டிய மன்னன் காதிலும் ஒரு அசிரீரி ஒலித்தது. பெருமானும் மறைந்து விட்டார். ஆனி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தன்று சிவபெருமான் அடியவர் வேடம் தரித்து திருவாத ஊராரை காணச் சென்றார். இறைவனை பிரிந்த சோகத்தில் பாடிய திருவாசகத்தை ஓலைச்சுவடியில் எழுதி கொடுப்பதாக சொன்னார். சரியென ஒப்புக்கொண்ட பெருமான் எழுதத் தொடங்கினார். அடுத்த நாள் காலையில் தில்லை அந்தணர்கள் கோவிலுக்குள் சென்று பார்த்தபோது ஓலைச்சுவடிகள் சிதறி கிடந்தது. ஒரு ஓலைச்சுவடியில் மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என்று கையொப்பம் போட்டிருந்தது. பக்தியின் உச்சத்தை வெளிப்படுத்தும் நூல். கிறிஸ்தவ மதபோதகரான ஜியு போப் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். நன்றி.